Hi hello welcome back to JTK kitchen. Idli தோசைக்கு பூண்டு சட்னி ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எக்ஸ்ட்ரா 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு இந்த மாதிரி உரித்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது ஒரு தனியார் பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நான் அதே எண்ணெயிலே ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே உள்ளே சேர்த்துக்கிறேன். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக நான் உப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கல்லுப்பு இருந்தால் கல்லுப்பு கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா சின்ன துண்டு புளியை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாவே இருக்கும். எனக்கு தக்காளி இப்போ நல்லா வதங்கிட்டு இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அரைச்சது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி உள்ளே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பச்சை வாடை எல்லாமே நல்லா சுத்தமாக போயிடும். சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை கூட அந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.